பயணத்தை நோக்கி உங்கள் பின்னால் மேற்கு மாவட்டத்தினுடைய ஊழியர்கள், தொண்டர்கள், என்னை உள்ளிட்ட அனைவரும் உங்கள் பயணத்தை தொடர்ந்து கோவை மேற்கு மாவட்டத்தில் இரண்டு தொகுதிகளையும் பெருவாரியான வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று உங்கள் பொற்பாதங்களில் சமர்ப்பிப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சமர்ப்பிப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. அடுத்தது கோவை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் தென்றல் செல்வராஜ் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
குடும்பத் தலைவர் தளபதி அவர்களே, உலகம் முழுவதும் எங்கள் தளபதியின் முப்பெரும் விழா நிகழ்ச்சியை கண்டு கண்டிருக்கின்ற தாய்மார்களே, பெரியோர்களே, கழகத்தின் மூத்த முன்னோடிகளே, கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்குகிற நல்ல நிகழ்ச்சியை தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு இதை நடத்தி கொண்டிருக்கிற ஒரே தலைவர், பாடுபட்ட கட்சிக்காக பாடுபட்ட மூத்த முன்னோடிகளை நினைவில் வைத்து அவர்களை சிறப்பிக்கின்ற ஒரே அரசியல் தலைவர் தளபதி அவர்கள்தான் என்கின்ற பெயரினை பெற்றிருக்கிறீர்கள். தளபதி அவர்களை இன்றைக்கு எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது.
இந்த காணொலி காட்சியின் வாயிலாக நீங்கள் இன்றைக்கு அனைவருக்கும் வழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த காணொலி காட்சியின் வாயிலாக குடும்பத்தோடு வந்து ஒவ்வொரு கல்யாண மண்டபங்களிலும் பெண்களும் குழந்தைகளும் பார்க்கக்கூடிய வாய்ப்பை இந்த முப்பெருவின் விழாவின் வாயிலாக நீங்கள் எங்களுக்கு அளித்திருக்கின்றீர்கள். அதற்கு நான் உங்களுக்கு நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக எங்களை அனுப்பி வைத்திருக்கக்கூடிய இந்த தருவாயில் பாராளுமன்ற மைய மண்டபத்திலே அனைத்து மாநில நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உங்களுடைய தலைவர்தான் இன்றைக்கு இந்தியாவிலே கேள்வி கேட்கக்கூடிய உயர்ந்த இடத்தில் இருக்கின்றார் என்று எங்களை எல்லாம் பெருமைப்படுத்தும் விதமாக சொல்வது போல் அந்த நிகழ்வை நான் கேட்டு பூரிப்படைகின்றேன். பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும், அது ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உங்களுடைய தலைவர் தான் அடுத்த முதல்வர், தமிழகத்திற்கு மட்டும் அவர் முதல்வர் அல்ல, இந்தியாவையே வழிநடத்தக்கூடிய தகுதி வாய்ந்த ஒரு தலைவர் உங்களுடைய தலைவர் தான் என்பதை அவர்கள் எங்களுக்கு சொல்லும் பொழுது இந்த இயக்கத்தில் நாங்கள் உழைப்பதற்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து, வர இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைப்பது உறுதி, நீங்கள் முதலமைச்சராவது உறுதி, அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகள் இந்த தமிழினத்தை வழிநடத்துவதற்கு நாங்கள் உங்களோடு பயணிக்கின்றோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நாங்கள் உங்களோடு பயணிக்கின்றோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி. அடுத்து நம்முடைய கழகத்தினுடைய சொத்து பாதுகாப்பு குழுவுடைய துணைத் தலைவர் முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
சுருக்கமா பேச.
தளபதி அவர்களே,
அதான்.
இந்த நிகழ்ச்சியிலே, முப்பெரும் விழா நிகழ்ச்சியிலே பொற்களி பெற இருக்கின்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளே, இந்த நிகழ்ச்சிகளை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த மாவட்ட கழக செயலாளர்களே, கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். தலைவர் அவர்களே, கடந்த ஆறு மாத காலமாக உங்களை எல்லாம் நேரிலே சந்திக்கின்ற வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கவில்லை என்பதற்காக நாங்கள் எல்லாம் ஏங்கிக் கொண்டிருந்தோம். அதை போக்குகின்ற வகையிலே மாதத்திற்கு ஒரு முறையாவது எங்களை காணொலி காட்சி வாயிலாக நேரிலே சந்திப்பதை விட அதிக நேரம் உங்களோடு இருப்பதை போன்ற உணர்வு ஏற்படுத்தி கொடுத்த உங்களுக்கு எல்லோருடைய சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மேல தூக்கி போடு.
எல்லா தலைவர்களும் எல்லா கட்சிகளும் முடங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் தாங்கள் மட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தட்டி எழுப்பி இன்றைக்கு யாரும் இந்த கழகத்தை அசைக்க முடியாத அளவுக்கு மாபெரும் இயக்கமாக மாற்றிக்கொண்டிருக்கிறீர்கள். வளர்ந்து வருகின்ற விஞ்ஞான முன்னேற்றத்திற்கு ஒப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தையும் விஞ்ஞான யுகத்திற்கு நீங்கள் அழைத்து சென்றிருக்கின்றீர்கள். இந்தியா மட்டுமல்ல, அமெரிக்காவில் இப்ப தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அளவுக்கு இது போன்ற காட்சிகளை அங்கே நடத்தியிருப்பார்களா என்று சந்தேகம் இருக்கிறது. அந்த அளவுக்கு மிக வெற்றிகரமாக இந்த மக்களோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற உங்களை எப்படி பாராட்டுவது என்றே தெரியவில்லை. நாட்டிலே மத்திய அரசாங்கம் பல்வேறு பிரச்சனைகளிலே மாநில உரிமைகளை பறித்துக் கொண்டிருக்கிறது. மாநிலத்தினுடைய உரிமைகள் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் நம் உயிரினும் மேலான தலைவர் கலைஞர் அவர்களும் பெற்றுத் தந்த உரிமைகளை எல்லாம் இன்றைக்கு தட்டி பறித்துக் கொண்டிருக்கிறார்கள். புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரிலே மும்மொழி கொள்கை வந்து நம்மளை விரட்டி கொண்டிருக்கிறது. தொழில்கள் எல்லாம் முடங்கி கொண்டிருக்கிறது. எல்லாற்றையும் விட மேலாக இங்கே நடைபெறுகின்ற இந்த அரசு, அதிமுக அரசு இன்றைக்கு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. சமீபத்திலே கூட இரண்டு நாட்களுக்கு முன்பு தாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தொடர்ந்த வழக்கிலே அவர்கள் ஊழலுக்காக பஞ்சாயத்து பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு பஞ்சாயத்துகளிலே நடைபெறுகின்ற நடைபெற இருக்கின்ற சிறு குறு வேலைகளை எல்லாம் பேக்கேஜ் என்ற முறையிலே இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு சிலருக்கு லஞ்சம் பெற்றுக்கொண்டு உள்ளாட்சித்துறை சார்பிலே, அதுவும் எங்களூர் அமைச்சர் வேலுமணி அவர்கள் ஊழல் செய்து அதன் காரணமாக அவர் வளர்ந்து கொண்டிருப்பதை தடுக்கின்ற வகையிலே உச்ச நீதிமன்றத்தில் அதற்கு தடை வாங்கி இருக்கிறீர்கள். அதற்காக எங்களுடைய நன்றிகளை எல்லாம் தங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். கிராமத்திலே இருக்கின்ற சாதாரண பஞ்சாயத்து தலைவர்கள் அவர்கள் விரும்புகின்ற வேலையை செய்வதை விடுத்து ஏதோ பெரிய பெரிய ஆட்களுக்கு மத்திய அரசு எப்படி கார்பரேட்டுகளுக்கு துணை போகிறதோ அதே போல இங்கேயும் பெரிய பெரிய ஒப்பந்ததாரர்களுக்கு துணை போகின்ற இந்த அரசை தட்டி கேட்கின்ற வகையிலே நீங்கள் ஒருவர் தான் இருக்கிறீர்கள். எங்களுக்கெல்லாம் கண்கண்ட தெய்வமாக, எதிர்காலத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக, எதிர்கால முதலமைச்சராக நீங்கள் இருக்கிறீர்கள். அதற்கு நாங்கள் எல்லாம் உறுதுணையாக இருப்போம் என்று இந்த முப்பெரும் விழா நிகழ்ச்சியிலே சபதம் ஏற்போம், ஏற்போம், ஏற்போம் என்று உங்களுக்கு தெரிவித்து எனது வணக்கத்தை உங்களுக்கு தெரிவித்து விடைபெறுகிறேன்.
நன்றி
நன்றி, வணக்கம்.
நன்றி
எனது வணக்கத்தை உங்களுக்கு தெரிவித்து விடைபெறுகிறேன்.
நன்றி
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. அடுத்து கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜா அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
வணக்கத்திற்குரிய
வணக்கம்.
தலைவர் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் அன்பிற்குரிய சேனாதிபதி அவர்களே, பையா என்கிற கிருஷ்ணன் அவர்களே, தென்றல் செல்வராஜ் அவர்களே, சி ஆர் ராமச்சந்திரன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் அண்ணன் பொங்கலூர் பழனிசாமி அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முக சுந்தரம் அவர்களே, டாக்டர் எழிலன் அவர்களே, பொற்கிளி பெறுகின்ற மூத்த முன்னோடிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வை பார்க்கிற போது அல்லது ஏற்கனவே நடந்து முடிந்த முப்பெரும் விழாக்களை பற்றியெல்லாம் பார்த்தும் கேட்டும் செய்திகளை சேகரிக்கிற போது நான் பிரமித்து போகிறேன். தலைவர் கலைஞர் அவர்களுக்கு ரத்த வாரிசு மட்டுமல்ல, லட்சிய வாரிசு என்பதை நம்முடைய அன்பிற்குரிய தலைவர் இந்த முப்பெரும் விழா வாயிலாக நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை எண்ணி நான் புலங்காகிதம் அடைகிறேன். காலையிலே தேர்தல் அறிக்கைக்கான கூட்டத்திலே கலந்து கொண்டார். கூட்டணி கட்சிகள் எப்படி அமையும் என்று கேசியங்கள் நிரம்ப வந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு ஒரு புறம் பதில். இன்னும் ஒரு ஆறு மாத காலத்தில் சட்டப்பேரவையை சந்திக்க வேண்டும், அதற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அரசியல் கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல மற்ற அரசியல் கட்சிகளும் கூட தேர்தல் நேரத்தில் தேர்தலை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் நான் வெறும் ஆட்சித் தலைவராக மட்டும் ஆகப்போவதில்லை, இந்த இயக்கத்தை வழிநடத்துகின்ற தத்துவத்தின் தலைவனாக நிச்சயமாக இன்னும் ஒரு கால் நூற்றாண்டு காலத்துக்கு இருப்பேன் என்பதை நிரூபிக்கின்ற வகையில் தந்தை பெரியார் பிறந்த நாள், பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள், கழகம் பிறந்த நாள் ஆகிய இந்த கொள்கை முழக்கத்தை எடுக்க வேண்டும் என்று இவ்வளவு அரசியல் சூழ்நிலைக்கு இடையிலையும் இந்த முப்பது விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற உங்களை ஒரு தத்துவத்தினுடைய மகத்தான தலைவராக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் ஒரு இயக்கம் எப்போது வெற்றி பெறும் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் குறிக்கிறார்கள் என்றால் ஒரு தத்துவம் தேவை, அந்த தத்துவத்திற்கு ஒரு நல்ல தலைவன் தேவை. ஒரு நல்ல தலைவன் இல்லாத தத்துவம் வெற்றி பெறாது.
அதே போல நல்ல தலைவன் இல்லாத தத்துவம் எப்படி வெற்றி பெறாதோ அதே போல தத்துவம் இல்லாத தலைவனும் வெற்றி பெற முடியாது என்பதுதான் உலகத்தில் இருக்கிற அரசியல் கோட்பாடுகளின் அடிநாதம். அந்த விதத்தில் பெரியாருக்கு பிறகு, அண்ணாவுக்கு பிறகு, கலைஞருக்கு பிறகு இந்த தத்துவத்தை முன்னெடுப்பதில் உங்களுக்கு இருக்கின்ற தனியாத தாகத்தை எண்ணி ஒரு பெரியார் கொள்கைக்கு உரமூட்டுகின்ற முறையிலே, அண்ணாவினுடைய கொள்கைக்கு உரமூட்டுகின்ற முறையிலே, தலைவர் கலைஞருடைய வழியிலே பயணிக்கின்ற ஒருவன் என்ற முறையிலே உங்களை நான் வணங்கி என்னுடைய தலைதாழ்ந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே எல்லோரும் குறிப்பிட்டு சொன்னார்கள், அடுத்த ஆறு மாத காலத்தில் வர இருக்கின்ற சட்டப்பேரவை தேர்தலில் நீங்கள் தான் முதலமைச்சர்கள் என்று. நான் உங்களை வெறும் முதலமைச்சராக மட்டும் பார்க்கவில்லை. எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் கோபாலபுரத்திலே தமிழ்நாட்டினுடைய ஒரு ஒரு மூலையிலே ஒரு வீட்டிலே உட்கார்ந்து கொண்டு அகில இந்திய அரசியலை எப்படி ஆட்டி படைத்தாரோ அப்படிப்பட்ட வீச்சை காட்டிலும் இரு மடங்கு மூன்று மடங்கு அல்ல, பத்து மடங்கு நூறு மடங்கு அதிகமாக இன்றைக்கு நம்முடைய மற்றவரெல்லாம் இங்கே குறிப்பிட்டு சொன்னதை போல இந்தியா முழுக்க காவிமயமாக்க வேண்டும் என்கின்ற ஒரு கங்கணத்தோடு ஒரு தத்துவார்த்த ரீதியாக bjp யும் சங் பரிவாரும் இயங்குகின்ற நேரத்தில் அவர்களை தடுத்து நிறுத்துகின்ற ஆசை இல்லாத, பிரதமர் பதவி மீது ஆசை இல்லாத, ஆனால் இந்திய துணைக்கண்டத்தை கொள்கை வழியில் நின்று மதச்சார்பின்மையை காவி பூசுதலை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு மகத்தான தலைவராக நீங்கள் இருக்கிறீர்கள். எனவே தமிழகத்தை மட்டுமல்ல இந்திய துணைக்கண்டத்திற்கும் நீங்கள் தான் வழிகாட்டி என்பதை இந்த முப்பெரும் விழா வாயிலாக நீங்கள் கொள்கை ரீதியாக நிரூபித்திருக்கிறீர்கள். எனவே முதலமைச்சரை இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய உங்களை வணங்கி மற்றவர்களை பாராட்டி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி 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 நன்றி. அடுத்து பொற்கிழி வழங்கக்கூடிய நிகழ்ச்சி கோவை வடக்கு மாவட்டம் அதனுடைய பொறுப்பாளர் ராமச்சந்திரன் அவருடைய முயற்சியால் அறுபது பேருக்கு பொற்கிழி வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு அவசர ஊர்தி ஆம்புலன்ஸ் அங்கே வழங்கப்படுகிறது. நூறு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவக்கூடிய வகையிலே அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய கருவிகள் வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் நூறு மாணவ மாணவியர்களுக்கு கல்விக்கான உதவித்தொகையும் வழங்கப்படுகிறது. அதேபோல் கோவை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் அதனுடைய பொறுப்பாளர் தென்றல் செல்வராஜ் செல்வராஜ் அவருடைய சீரிய முயற்சி முயற்சியின் காரணமாக ஐம்பத்தி மூணு பேர்களுக்கு கழக முன்னோடிகளுக்கு பொற்கிழி பொற்கிழி வழங்க ஆரம்பிச்சிருங்க. நான் சொன்ன வழங்க வழங்க ஆரம்பிச்சிருங்க, டைம் இருக்காது. அப்புறம் தென்றல் செல்வராஜ் அவருடைய சீரிய முயற்சியில் ஐம்பத்தி மூணு பேருக்கு பொற்கிழி வழங்கப்படுகிறது. அத்தோடு இருபத்தி ஐந்து மாணவ மாணவியர்களுக்கு கல்விக்கான உதவித்தொகையும் வழங்கப்படுகிறது. கோவை மாநகர் மேற்கு பகுதியினுடைய மாவட்டத்தின் சார்பில் அதனுடைய பொறுப்பாளர் பையா என்கிற கிருஷ்ணன் அவர்களுடைய சீரிய முயற்சியின் காரணமாக நூற்றி இருபத்தோரு பேர்களுக்கு கழக முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து பதினைந்து கல்விக்கான உதவித்தொகை பதினைந்து பேர்களுக்கு கல்விக்கான உதவித்தொகை மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படுகிறது.
பதினைந்து பேர்களுக்கு உடல் நலிவுற்றோர்களுக்கு மருத்துவ உதவிக்காக அந்த உதவித்தொகையும் வழங்கப்படுகிறது. கோவை மாநகர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் மருதமலை சேனாதிபதி அவர்களுடைய சீரிய முயற்சியில் இருநூற்றி ஐம்பது பேருக்கு, இந்த இருநூற்றி ஐம்பது பேர் என்று சொன்னால் ஐம்பது பேருக்கு சேனாதிபதி அவருடைய முயற்சியால், இருநூறு பேருக்கு நம்முடைய முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி அவருடைய முயற்சியால் சூலூர் பகுதியிலே வழங்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து ஐம்பது மாணவ மாணவியர்களுக்கு கல்விக்கான உதவித்தொகையும் வழங்கப்படுகிறது. வழங்கி முடிச்சிட்டாங்களா? ஆ கொடு கொடுக்க ஆரம்பிச்சிருங்க கொடுக்க ஆரம்பிச்சிருங்க டக்கு டக்குன்னு கொடுங்க. இந்த பொற்கிழி வழங்கக்கூடிய நிகழ்ச்சியை பற்றி நான் சுருக்கமாக சொல்ல சொல்ல
அனைவரும் அவரவர் இடத்திலேயே இருக்கலாம்.
இருங்க, பேசாதீங்க, பேச
மூத்த முன்னோடிகள்.
அப்படியே ஒரு மரத்துல கிளைகள் தெரியும், பூக்கள் தெரியும், விழுதுகள் தெரியும், ஆனால் வேர்கள் தெரியாது. அப்படிப்பட்ட வேர்களாக இந்த இயக்கத்தினுடைய கழகத்தினுடைய வேர்களாக இருந்து பணியாற்றி இருக்கக்கூடிய கழகத்தினுடைய முன்னோடிகள் நானூற்றி எண்பத்தி நாலு பேர்களுக்கு இந்த நிகழ்ச்சி மூலமாக பொற்கிழி வழங்கி நாம் பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இது அவர்களை பெருமைப்படுத்துவதற்காக மட்டுமல்ல, நம்மை ஊக்கப்படுத்துவதற்காக, அவர்கள் தொடர்ந்து நமக்கு பயிற்சியை தொடர்ந்து வழங்கிட வேண்டும் என்பதற்காக இந்த பொற்கிழி வழங்கக்கூடிய நிகழ்ச்சியை தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் நாம் நிறைவேற்றி செய்து கொண்டிருக்கிறோம். முப்பெரும் விழாவில் கழகத்தினருக்கு மட்டும் இல்லை, அதையும் தாண்டி மாணவ மாணவிகளுக்கு உதவித்தொகை, உடல் நலிவுற்றவர்களுக்கு உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவக்கூடிய கருவிகள், இலவச ஆம்புலன்ஸ் என்று பல்வேறு வகைகளில் நாம் இந்த உதவித்தொகைகளை, பல்வேறு உதவி கருவிகளை வழங்கியிருக்கிறோம். ஆகவே இந்த சிறப்பான பணியை செய்திருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த இந்த கோவை மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் முன்னோடிகளுக்கும் இதற்கு துணை நின்ற அத்தனை பேருக்கும் நான் இந்த நேரத்தில் தலைமை கழகத்தின் சார்பிலே என்னுடைய இதயபூர்வமான நன்றிய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். கொடுத்து முடிச்சிட்டிங்களா? கொடுத்து முடிச்சுட்டு உட்காருங்க ப்ளீஸ்.
உட்காருங்க தலைவர், கழகத் தலைவர் உட்காருங்க, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க.
உட்காரு எல்லா உட்கா எல்லாத்தையும்.